Thank you sir.
வணக்கம் சென்னை, எப்படி இருக்கீங்க? சத்தமே காணுமே. இவ்வளவுதானா? இன்னும் இன்னும். Thank you, thank you. Dhana எங்க?
Sir தனா வருவார் சார்.
Dhana Dhana director.
நம்ம லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டாக அவர் என்ட்ரி கொடுக்க போறாரு.
Thank you so much. இப்போ இன்னும் ஒரு ஒன் வீக்ல என்னோட நெக்ஸ்ட் படம் ஹிட்லர் ரிலீஸ் ஆகுது. நீங்க ஆவலுடன் எதிர்பார்க்கக்கூடிய ரொமான்ஸ், ஃபைட்டு, ஆக்ஷன் எல்லாம் சேர்ந்து ரொம்ப அருமையாக அந்த திரைப்படம் வந்திருக்குது.
எஸ், ஆவலு.
நீங்கள் அனைவரும் இந்த தேட்டர்லேயே ஒரு அஞ்சு தேட்டரில் ஓடணும்னு நினைக்கிறேன், போகிற மால்லையே.
Yes sir.
ஆமாம், அதனால் ஐஸ்வர்யா தத்தா ஒரு சாங் ஆடிருக்காங்க. அந்த படத்தை எல்லாரும் பாருங்க.
Sir, உங்களோட டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று இருக்கு.
என்னப்பா
உங்களோட ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று இருக்கு.
அது? ஆமாம், அந்த அந்த பாட்டா Special பெர்ஃபார்மன்ஸா?
ஆமா, ஒரு ஸ்பெஷல் பெர்ஃபார்மன்ஸ். Yes sir. இல்லை, இன்னைக்கு நம்ம தியேட்டர்ல பார்க்குறோம்.
ஆ
பட் இருந்தாலும் ரிங், அந்த ரிங்கு சக்குக்கு ஐஸ்வர்யா உங்களுக்கு டீச் பண்ண ஆசைப்பட்டாங்க.
ஓகே. ஓ, டீச் பண்ணுறீங்களா?
ஆமா, ஒரு ஒரு சின்ன ஒரு மூமெண்ட் ஸ்டேஜ்ல.
சரி சரி சரி. நான் தூக்கி போட்டுமா?
Oh,
இங்கே தரட்டுமா, அங்கே தரட்டுமா, அங்க போட்டுமா? எங்க வருதுன்னு பார்க்கலாமா? சார் camera விழுந்தா பரவாயில்லையா?
Sir
பாத்துக்கிறீங்களா? கேமரா ப்ரொடெக்ட் பண்ணீங்களா?
sir girls எல்லாம் அந்த பக்கம் நின்னு அந்த பக்கம்.
பத்திரம் பத்திரம் பத்திரம். வேற வழியில் அங்கதான் போடுறேன். ஓகேவா? Ready ready?
Wow, Toby, yes, you got it.
Yeah, thank you thank you.
யாரு கையில? Thank you, thank you, thank you sir. Sir, அதாவது நாங்கள் எல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டது பாட்டு.
சரிப்பா,
எஸ் சார், இன்னும் கொஞ்ச நேரத்தில் காத்துட்டு இந்த ஸ்டேஜே அப்படியே ஃபயர் ஆக போகுது, அதில் டவுட்டே இல்லை.
ஓகேப்பா. இல்லை, நான் டான்ஸ் ஆடிலாம் ஃபயர் ஆகாது, நான் சப்போர்ட் பண்ணுவேன், அவ்வளோதான்.
பட் அந்த சப்போர்ட் பண்ணுங்க சார். நீங்க உங்க சப்போர்ட் தான் சார் எங்களுக்கு எல்லாமே. எஸ் சார்.
கண்டிப்பா, நிச்சயமா நிச்சயமா.
நான் vijay antony சாருடைய பெர்ஃபார்மன்ஸ் பார்க்க காத்துட்டு இருக்கோங்க.
என்ன பெர்ஃபார்மன்ஸ்?
எல்லாரும் ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம்.
பா பாட்டு தான் பாடுறேன்.
இல்லை சார், நீங்க டான்ஸ் ஆட போறீங்க.
ஆ, டான்ஸ் ஆடுறேன். நான் வந்து நான் கூட நிற்கிறேன், பார்க்கலாம்.
ஆ சரி, என்ன சார், என்ன சார்?
சரி, நீங்களும் வந்து ஏதாவது இல்லை இல்லை
ஆ சார், நான் அதாவது ஓகே சார், பார்த்துடலாம்.
சரி சரி, ஒன்று பண்ணலாம்.
Okay, let's have the ring chuck song please.
யா யா, நீங்கள் dance பண்ணுறீங்க இல்லையா?
Yeah, ஆமாம் sir.
Yeah yeah, thank you.
Ah yes sir.
Aishwarya இங்கே வாங்க.
Sir, ஆனாலும் ஆனாலும் உங்களுக்கு மன உங்களுக்கு மனதைரியம் ஜாஸ்தி.
டோஷிலா, என்ன என்ன நியாயம்? என்னை பார்த்து நான் பாடணும், ஆடியன்ஸ் பார்த்து பாடுறாங்க.
ஆமா, அதான் எனக்கு புரியல. இன்னொன்னு
என்ன என்ன பார்த்து ஆசாசையா பாடணும் ஐஸ்வர்யா. நீங்க மாமா, நான் தான். பா இப்ப பாடுங்க. மதுரை கர மீரா நானா. இப்ப என்ன பார்த்து பாடுங்க.
ஆ மதுரை
அதான் என்ன பார்த்து தான் பாடணும்.
சார், உங்களுக்கு கொஞ்ச கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்காங்க சார்.
என்ன என்னப்பா ஏன்பா நீங்களும் நீங்களும் என்ன பார்த்து பாடல, அங்க பாடுனீங்க, நீங்களும் என்ன பார்த்து பாடுங்க.
அதாவது நம்ம டான்ஸ், நான் உங்களை போட்டுட்டு நீங்க பாடுங்க.
ஆ, என்ன பார்த்து, இந்த கண்ணை பார்த்து
மதுரை சார், உங்களை வைப் அத்தான் ஒரு பேரே வச்சிருக்கேன் சார்.
வைபத்தான்.
வைப் அத்தான்.
ஓ thank you. அத்தான் நான் கூப்பிடுறீங்க என்ன?
ஆமா சார், வைப் அத்தான்.
Thank you thank you.
ஏன்னா எல்லாரும் வைப் அத்தான்.
நான் நான் எப்படி கூப்பிடணும் இப்போ உங்களை? நீங்கள் அத்தான்னு கூப்பிட்டீங்க, நான் என்ன பண்ணணும்? தம்பி, நான் என்னப்பா செய்யணும்? அவங்க அத்தான்னு கூப்பிடுறாங்க, நான் என்ன செய்யணும்? ஆ, இங்கே வாங்க, மைக் கொடுங்க, மைக் கொடுங்க, மைக் மைக் கொடுங்க. இப்போ டோஷிலாக்கு நான் அத்தான், டோஷிலா எனக்கு யாரு?
யாரு? தனா தோஷிலாக்கு நான் அத்தானா? நான் அவங்க எனக்கு என்ன? சரி, ஓகே, ரெடி. நீங்களே நீங்களே வைங்க அது பேர்.
பரவாயில்ல சார். இல்லை சார், இது எதுவாக இருந்தாலும் நீங்களாவே.
சரி, ஓகே. ஃப்ரெண்டு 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 ஃப்ரெண்டு.
அஹ், ஏன்னா எனக்கு பயமா இருக்கு சார் உங்ககிட்ட பேசுறது இல்லை. ஏன் வச்சுக்கோங்களேன், இந்த ஆங்கர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க ஆங்கர்ஸாவே இருக்கிறது இல்லை உங்க கூட ஷோ பண்ணும்போது.
ஏன்பா ஏன்பா? ஆமாம் ஆமாம், சரி.
ஏன்னா ஆங்கரே நீங்க தான்.
இல்லை இல்லைப்பா இல்லைப்பா வேணாம்.
நாங்க வரும்போது அச்சோ vijay antony சார் இன்னைக்கு நம்மள என்னெல்லாம் ரோஸ்ட் பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு தாட்டோட தான் வரும். பட் ஸ்டில் நீங்க எப்பவுமே ஸ்டேஜ் இருந்தீங்கன்னா அந்த எனர்ஜி அண்ட் என்டர்டைன்மெண்ட் எங்களுக்கு எப்பவுமே கொடுக்குறீங்க.
Thank you thank you thank you.
அது முழுக்க இருக்கட்டும். அந்த வைபத்தாங்கிறது வந்து அத்தானை தாண்டி நாங்கெல்லாம் வைபத்தான் காத்துட்டு இருக்கோம்.
அத்தானை தாண்டாதீங்க, அத்தான்லேயே இருங்க. ஏன் தாண்டுறீங்க?
இல்ல sir, bye.
சொல்லிட்டீங்க, அப்படியே விட்டுருங்க.
Okay okay sir, thank you thank you sir, thank you so much.
Yes, thank you thank you thank you thank you thank you, sure, thank you thank you.
Please take your seat sir. ஒரு ஒரு வண்டர்ஃபுல்லான பெர்ஃபார்மன்சஸ் எல்லாம் நம்ம காத்துட்டு இருக்கு. Please take your seat sir.